சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து அமாவாசை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். பார்க்காதவங்க இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்ல பிளேலிஸ்ட்ல பித்ருக்கள் அமாவாசை அப்படின்ற தலைப்புல பின் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு நேரம் இருக்கிறப்ப அதையும் பாருங்க. கார்த்திகை மாதம் வரக்கூடிய அமாவாசை கார்த்திகை பௌர்ணமிக்கு நிகரான சக்தி வாய்ந்த நாள். இது புதன்கிழமை அன்னைக்கு வருதா இல்லைன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு வருதா, எந்த நாள்ல அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கணும், இதை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். கார்த்திகை மாதம் தீப திருநாள் அன்னைக்கு வரக்கூடிய கார்த்திகை மாத பௌர்ணமிக்கு நிகரான சக்தி கொண்ட அமாவாசை தான் இந்த மாதத்துல வரக்கூடிய அமாவாசை. ஒவ்வொரு அமாவாசையும் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் இல்லைன்னா திதி கொடுக்கிறது ரொம்பவே அவசியம். கார்த்திகை மாதம் அமாவாசை விருச்சிக ராசியில சூரியன் சந்திரன் சேரக்கூடிய நாள்ல வரும். பொதுவா அமாவாசை, சஷ்டி, அஷ்டமின்னு திதிகளோட அடிப்படையில பின்பற்றக்கூடிய நாட்களை பொறுத்தவரை சூரிய உதயத்துல என்ன திதி இருக்குதோ அதைத்தான் அந்த நாளுக்கான திதியா கணக்குல எடுத்துக்குவாங்க. 2025 கார்த்திகை அமாவாசை திதி 2 நாட்கள்ல புதன் மற்றும் வியாழன் அன்னைக்கு நவம்பர் 19 மற்றும் நவம்பர் 20 அன்னைக்கு வருது. எந்த நாள்ல தர்ப்பணம் கொடுக்கணும், அமாவாசை காரியம் செய்யணும் அப்படின்றத பத்தி தான் பார்க்கலாம். கார்த்திகை அமாவாசை புதன்கிழமை நவம்பர் 19ஆம் தேதி காலை 9:21 மணிக்கு துவங்கி வியாழன் நவம்பர் 20ஆம் தேதி நண்பகல் 12:31 மணிக்கு முடியுது. புதன்கிழமை காலை முதல் வியாழன் நண்பகல் வரைக்கும் வியாழன் காலை உதய நேரத்துல தான் அமாவாசை திதி இருக்குது. ஒரு சில நாட்கள்ல ஒரு திதி 24 மணி நேரத்துக்கும் குறைவா இல்லைன்னா அதிகமா வரும். அதே மாதிரிதான் இந்த கார்த்திகை மாத அமாவாசை 27 மணி நேரம் நீடிக்குது. அமாவாசை திதி வியாழன் நண்பகல் நேரத்துல முடிகிறதுனால புதன்கிழமை நவம்பர் 19ஆம் தேதி கார்த்திகை மாதம் 3வது நாள் அன்னைக்கு அமாவாசை அனுஷ்டிக்கப்படுது. புதன்கிழமை வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு நண்பகலுக்குள்ள தர்ப்பணம் செஞ்சு முடிக்கலாம். மாலையில கிட்டக்க இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போய் வழிபட்டுட்டு வரலாம். திதி கொடுக்க முடியாதவங்க, தர்ப்பணம் செஞ்சவங்கன்னு எல்லாருமே குறைந்தது காகத்துக்காவது உணவு கொடுக்கலாம். அன்னதானம் செய்யலாம். பசுவுக்கு அகத்திக்கீரை, கோதுமை தவிடு, பழங்கள் இந்த மாதிரி எல்லாம் வழங்கலாம். 2025 கார்த்திகை அமாவாசை அன்னைக்கு புண்ணிய நதிகள்ல இல்லைன்னா நீர்நிலைகள்ல நீராடி பிண்டங்கள் வச்சு முன்னோர்களுக்கு திதி கொடுத்து அவங்களோட ஆசிகளையும் பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.